என்னது? ஆ சொல்லுங்க.
சக்தின்னா என்ன? சிவன் சக்தி அல்ல.
எனர்ஜி. ஆ.
என்ன எனர்ஜி?
உடம்புல நம்மளுக்கு கிடைக்கிற எனர்ஜி.
என்னது எனர்ஜி? உடம்புல என்ன கிடைக்குது? தானா கிடைக்குதா உடம்புல? எனர்ஜி நீங்க தான் கொடுக்குறீங்க. ஏன் சாப்பிடுறீங்க? சாப்பிடாம இருங்க.
ம்.
ஏன் சாப்பிடுறீங்க? சோ சாப்பாடு ஒரு எனர்ஜி. சாப்பிடுறதுனாலதான் குளுக்கோஸ் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி செல்லுக்கு போகுது. ஸோ சாப்பாடு ஒரு எனர்ஜி. அப்புறமா நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதாங்க.
குடிக்கிற தண்ணி.
தண்ணி, தண்ணியில என்ன இருக்கு எனர்ஜி? ஏதாவது பவுடர் போட்டு சாப்பிடுறீங்களா? சொன்னது சரி, ஆனா சொல்ற விதம் சரியில்லை. ரைட். தண்ணி ஒரு எனர்ஜி. தண்ணியில என்ன இருக்குன்னா பிரபஞ்ச சக்தி இருக்கு, மினரல் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு தண்ணியில.
இந்த ஆரோ வாட்டர் தான் குடிக்கிறோம். அது நல்ல நல்லதா குருஜி? அது என்னன்னு தெரியல எனக்கு. அது அது குடிக்கலாமா இல்ல போர் தண்ணிய பாயில் பண்ணி குடிக்கிறது நல்லது?
நீங்க ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கணும். மற்றவங்க ஆர்ஓ வாட்டர் குடிக்க கூடாது, ஆனா குடிக்கிறாங்க. நீங்க ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கணும். மன அழுத்தம் இருக்கிறவங்க ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கணும். Any chemical is a danger to the depressed person. Any chemical, any chemical, R O water chemicalised water. அதனால அது குடிக்கிறது. ஆனா நீங்க அந்த ஆர்ஓ வாட்டர் குடிக்கணும். ஏன் குடிக்கணும்னு சொன்னீங்கன்னா, அதுல இருக்கிற எல்லாமே எடுத்துட்டான். ஒண்ணுமே இல்லை, அது ஒரு எனர்ஜி இல்லாத வாட்டர், ஒண்ணுமே இல்லை அதுல.
ஆமா, அதுல ஒண்ணுமே இல்ல. அதுதான் எனக்கு தெரியாது அது.
அதுதான் அதான் நீங்க குடிக்கணும். ஏதாவது குடிச்சீங்கன்னா, வேற குடிச்சீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிடும். சரி, இப்ப சப்ஜெக்ட் வரும் அப்புறம். அப்புறமா இந்த சந்தேகம்லாம் அப்புறமா லிஸ்ட் எழுதி வச்சுட்டு கேளுங்க. சந்தேகத்துக்கு விடை கடைசியில் கொடுக்கப்படும். ஸோ எனர்ஜிங்கிறது சாப்பாட்டுல கிடைக்குது, தண்ணியில கிடைக்குது. அப்புறம் நீங்க வாடுறதுனுடைய மூலமே உயிர். உயிர் என்பது காற்று. காற்று இல்லைன்னா உயிர் இல்லை, காற்று இல்லைன்னா வாழ்வு இல்லை, காற்று இல்லைன்னா உலகமே இல்லை. சோ காற்று தேவை மனிதனுக்கு. சரியான விகிதத்தில் காற்று தேவை. காற்று ஒரு எனர்ஜி, உயிரே அதுதானே. அடுத்து பிரபஞ்சத்தை காப்பாற்றக்கூடியது பிரபஞ்ச சக்தி.
குருஜி, ஒரு நிமிஷம், நான் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
கேளுங்க சொல்றேன். பிரபஞ்சத்தை காப்பாற்றக்கூடியது பிரபஞ்ச சக்தி.
உங்க உடம்பே பஞ்சபூதத்தினால ஆயிருக்கு. நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம், இதனால் ஆனதுதான் உடம்பு. இது ஒரு எனர்ஜி. இவ்வளவும் உங்க உடம்புல கரெக்டா இருந்தாதான் உடம்புல இருக்க உறுப்புகள் சரியா வேலை பண்ணும், இல்லைன்னா பண்ணாது.
ம்.
உடம்புக்குள்ள மனசு இருக்கு, உடம்புக்குள்ள ஆத்மா இருக்கு, உடம்புக்குள்ள செல் இருக்கு, உடம்புக்குள்ள நரம்பு இருக்கு, எலும்பு இருக்கு. எல்லாமே சரியா தன் வேலையை தான் பண்ணணும்னா இது ஐந்து பொருட்களும் சரியாக உடம்புக்கு போகணும். போகலைன்னா ஏதாவது ஒரு வியாதி வந்துடும், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடும். வியாதிங்கிறது ஆர்த்ரைட்டிஸ், அது இன்ஃபெக்ஷன் அல்ல, ஆனா இன்ஃபெக்ஷன் ஆயிடும்.
ம்.
ஆமா, ஆர்த்ரைட்டிஸ் வலி வலின்னு விட்டுட்டீங்கன்னா அது புண்ணாயி புண்ணாயி புண்ணாய் அது அப்புறம் அழுக ஆரம்பிச்சிடும். பாக்டீரியாவுக்கு ஸ்டெராய்டு போடுவாங்க, ஸ்டெராய்டு போட்டு சரி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து உடம்புக்கு ஒரு விகிதாசாரத்துல போனாதான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை காப்பாத்திக்கலாம். இப்ப அந்த பிரபஞ்ச சக்தி என்றால் என்ன? பிரபஞ்சத்தை காப்பாற்றக்கூடிய சக்தி. பிரபஞ்சத்தை யார் காப்பாத்துறது? பிரபஞ்சம் எதனால் இயங்குது? பிரபஞ்சத்தையே காப்பாற்றுவது எது? பிரம்மன். அவன்தான். அந்த பிரம்மன் தான் பிரபஞ்ச சக்தி. சொன்னா என்ன அடிச்சுவாங்க. ஒரு மரத்துல கட்டி வச்சு என்னடா மண்டைய குழப்பறையா, ஆஹ் திருப்பதி ஸ்ரீனிவாசன் ஒரு உருவம் கொடுத்துருக்கேன், முருகன் வேலை கொடுத்து ஒரு உருவம் கொடுத்துருக்கேன், பார்வதிக்கு ஐம்பத்தெட்டு அவதாரங்கள், நீ போய் போய் மேல ஆகாயத்துல இருக்கிற பிரபஞ்ச சக்தியை போய் கடவுளுங்கிறியே அப்படின்னு என்னை கட்டி போட்டு அடிப்பாங்க. பிரபஞ்சத்தை காப்பாற்றுபவன் கடவுள். அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தி தான் எல்லாவற்றையும் கேட்குது. உயிர் உள்ளது, உயிர் இல்லாதது, இயற்கை. இயற்கையாக கடவுள் என்ன படைத்திருக்கிறார், அது தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை ரீட்டைன் பண்ணிக்கணும்னா பிரபஞ்ச சக்தி தேவை. வைரம், கெட்டித்தனம், ஸ்ட்ராங் ஹார்ட்னஸ், அது மெயின்டைன் ஆகணும்னா பிரபஞ்ச சக்தி தேவை. அது எங்க அது பாட்டுக்கு இருக்கிறதுக்கு வாயில்ல, கண்ணில்ல, மூக்கில்ல, எப்படி இழுக்கும்? இழுக்கும். பிரபஞ்ச சக்தி எங்க வேணாலும் போகும், எங்க எப்படி வேணாலும் இயங்கும். இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது அது, அது உங்களுக்கு தேவை. அது கம்மியாச்சுன்னா மன அழுத்தம் வந்துடும்.